ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருத குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த மாசி மாதம் வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு இரவு ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு பிறக்குது மகா நட்சத்திரத்தில் பிறக்குதுங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னென்னா நான் கொஞ்சம் ஓரளவு இவ்வளோ நாளாக வந்து கஷ்டங்கள் அந்த கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும் இந்த மாசத்துலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும் ஆல்ரெடி உங்களுக்கு ராகு கேது பிரச்சனை இருக்குது இந்த கேது வந்து உங்கள் ராசியில் இருக்கனால நீங்கள் எதை தொட்டாலுமே ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்க நான் இல்லைன்னுலாம் சொல்லலை ஆனால் எப்போவுமே வாழ்க்கை வந்து நீங்கள் ஸ்வீட்டே சாப்பிட்டுட்டு இருந்தால் உங்களால் சாப்பிட முடியுமா திகட்டிடும்ல அது மாதிரி தான் இந்த கஷ்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க வேற என்ன ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கே தெரியல ஆனால் கன்னி ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்கன்னு எனக்கும் தெரியுங்க பட் ஆனால் இந்த ராகு கேதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா நல்லா இந்த மாசம் வந்து இந்த மாசம் வந்து சுக்கரன் ரெண்டு கூடிய சுக்கரன் வந்து உங்களுக்கு உச்சங்க ஒன்பது ரெண்டு கூடிய சுக்கரன் ஏழாம் இடத்துல உச்சமா இருக்கு அதுதான் ஹைலைட் இந்த சுக்கரன் தான் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு இதனால வந்து பல யோகங்கள்ங்க அதே மாதிரி பரிவர்த்தனை ஆகுதுங்க குருவும் வக்ர நிவர்த்தி ஆகி பரிவர்த்தனை ஆகுது குருவும் உங்க ராசியை பார்க்குறாரு அதாவது ஒன்பதுல இருந்தாலும் பார்ப்பாரு அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு போனாலும் குருவோடைய அனுகிரகம் கிடைக்கிது அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பெறாரு உச்சம் ஆட்சி இது ரெண்டுமே மாற்றி மாற்றி நடக்கிறனால இன்கம்மில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சோ அத்தனையுமே ரிலீஸ் ஆகி படிப்படியாக படிப்படியாக ஒரே நாள் ஒரே நேரத்தில் ஒபாமா ஓவர் நைட்டில் ஒபாமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா அது நடக்காது பட் ஆனால் படிப்படியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது ஃபஸ்ட்டு செல்ஃபாக நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க கண்ணீராசிக்காரங்ககிட்ட என்ன அப்படின்னா நல்ல மைண்ட் பவர் இருக்குது அதாவது உங்களுக்கு வந்து என்னன்னா உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையுமே பிடிங்கிட்டு ஜீரோவாக ஆக்கிட்டு உங்களை விட்டால் கூட நீங்கள் வந்து ஒரு ராஜ்ஜிய திட்டத்தை அமைக்கக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட இருக்கு அதை ஃபர்ஸ்ட் நீங்க உணர்ந்துட்டீங்கனாலே பொது ஜெயிச்சர் முடியும் செல்ஃப் கான்பிடென்ட் மோட்டிவேட்டட் இது வந்து பொதுவாக உங்களுக்கு தேவை ஆறுதல் அப்படிங்கிறது மனிதர்களுக்கே தேவை ராசிக்கே அதிகமாக தேவை ஆனால் அதை சொல்றதுக்கு தான் ஆள் இருக்க மாட்டாங்க பட் ஆனால் ஒரு யதார்த்தமான கசப்பான உண்மை என்ன அப்படின்னா நீங்க யார்கிட்டயாவது ஆறுதல் தேட போனீங்க அப்படின்னா உங்களை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களுக்காக ஒருபோதும் நிற்க மாட்டாங்க அது கண்ணீர் மீனராசிக்காரங்களே எல்லாரையும் புரிஞ்சுக்கங்க நீங்க தான் பல பேத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரணும் கடைசியில் அதனால எதுவுமே எதிர்பார்க்காதீங்க அப்ப வேற யாரு ஆறுதல் சொல்லுவா அப்படின்னா ஒரு பெரிய கண்ணாடி வாங்கி மாட்டி உங்களுக்கு நீங்களே ஆறுதல் அன்பு எல்லாமே கொடுத்துக்கணும் இயல்பாவே இது கண்ணிராசிக்கு வராது நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன் ஸோ நீங்க எதிர்பார்க்காதீங்க யாருக்கிட்டே இருந்தும் உங்களுக்கு அன்பை எதிர்பார்க்காதீங்க ஏன்னா புதன் வந்து பெற்றோர்களாலே கைவிடப்பட்ட ஒரு கிரகம் ஸோ அவர் உங்களுக்கு ராசி அதனால வந்து இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இதை மட்டும் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய லெவலில் உயர்ந்துருவீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது செவ்வாய் திக்பலமாக இருக்கார் அதாவது இந்த மாதம் வந்து செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் அதே மாதிரி ஆறாம் இடத்துல சூரியன் சனி உங்கள் ராசி அதிபதி புதன் இருக்கு இது வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புங்க இதில் வந்து இன்னொன்று என்னென்னா உங்களுடைய ராசி அதிபதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதன் வந்து நீச்சமாகிறாரு ஏழாம் இடத்துல நீச்சமாகிறாரு இது நீச்சமாகும் போது கஷ்டம்தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா நீச்ச பங்க ராஜ யோகம் ஆனால் ஒரே ஒரு பரிகை ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்னா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் ஆனால் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு மட்டும் நீங்கள் செய்யாதீங்க தயவு செய்து செய்யாதீங்க நீங்கள் புத்திசாலி நான் அதை வந்து கண்ணீராசி வ க கன்னி ராசிக்காரங்க வந்து புத்திசாலி அப்படிங்கிறது ஓகே அதே மாதிரி சமயத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய நபர் நீங்கள் ஆனால் இந்த இருபத்தி தேதி புதன் நீச்சம் இந்த இது வந்து என்னன்னா குரு அல்லது சுக்கரன் கூடயே அந்த புதன் இருக்கும் பரிவர்த்தனை ஆனதுக்கு குரு கூட சேர்ந்துருக்கும் இருக்கும் அப்ப நீச்சபங்க ராஜயோகம் உங்களுக்கு ஒரு ராஜயோகம் கண்டிப்பா இந்த மாசம் உறுதியாக உண்டு ஆனா என்ன அப்படின்னா ஒரு முடிவெடுக்கும் போது நீங்க யாரையாவது கேட்டுடுங்க உங்களுக்கு வெல்விஷரோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்களோ இது மாதிரி கேட்டுட்டு அதை நீங்க கன்சிடர் பண்ணி யோசிச்சுட்டு ஒரு செயலை செய்யறது ஒரு முடிவெடுக்கிறத பண்ணுங்க இதை மட்டும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா சக்சஸ் ஆயிடுவீங்க இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல இன்கம் பார்ட்னர்ஸ் மூலியமா வந்து நல்ல லாபங்கள் அதே மாதிரி வந்து புது பார்ட்னர் கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் தேடி வருது புது மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் புது புது விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஆரம்பங்கள்ல இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்துரும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி ப்ரொமோஷனு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரொமோஷன் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நல்ல வருமானமும் வருமான உயர்வு நல்ல ஊதியம் இது எல்லாமே தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும் படிக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல ஞாபகத்திறன் வரும் உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் வரும் படிப்பை பொறுத்த ரொம்ப அருமையா இருக்கு உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு எந்தவித தடையும் இல்ல உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளிநாடு போகக்கூடியதோ அல்லது வெளி மாநிலம் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸு இந்த மாதம் இருக்கு செவ்வாய் வந்து உங்களுக்கு திக்பலமாக இருக்காரு அவர் நாலாம் இடத்தை பார்க்குறாரு வீடு வாங்கக்கூடியது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு இப்போ சனி ஆறாம் இடத்தை பார்க்க ஆறாம் இடத்துல இருக்காரு அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு கூடைய சூரியனும் ஆறாம் இடத்துல இருக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க மருத்துவ செலவு அப்படிங்கிறது இந்த மாதம் உறுதியாக இருக்கு தேவையில்லாத விரயம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி விரய விரயஸ்தானத்தை பார்க்குறனால இந்த மாதம் வந்து தேவையில்லாத விரயம் அப்படிங்கிறது ரொம்ப வரும் கன்னிராசிக்காரங்க வருமானம் இல்லை ஆனால் நிறைய செலவு மட்டும் ஆகுது அப்படின்னு நீங்கள் சொல்றது என் காதல் நல்லா கேட்குது பட் ஆனால் இது பர்மனண்ட் கிடையாது இது எல்லாமே கண்டிப்பாக மாறக்கூடிய காலகட்டம் இருக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களுக்கு நாலு கொடையவர் பாதகாதிபதியாக இருக்கிறனால கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பேத்துக்கு குலதெய்வ தோஷம் இருக்கு ஸோ அதனால குலதெய்வ வழிபாடு பண்ணி குலதெய்வத்தை அனுகிரகத்தை வாங்க வாங்க உங்களோட வாழ்க்கையும் குடும்பமும் குலமும் செழித்து நிற்கும் அதனால தெய்வ வழிபாடு தான் நீங்க பண்ணணும் தெய்வ தெய்வத்தை நம்புங்க உங்களுக்குன்னு சில சர்க்கிளை வச்சுக்கோங்க அவங்களுக்கு உதவி பண்ணுங்க முன்னேற முடியும் கண்டிப்பாக கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது நல்ல அபார வளர்ச்சிங்க கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு புதையல் அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் முன்னேறி போகக்கூடிய காலகட்டங்கள் தான் இவ்வளோ நாள் இருந்த கஷ்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் அதை நினச்சிக்கிட்டு இந்த மாதம் எல்லாமே நீங்கள் அதாவது நகர்த்தி கொண்டு போகணும் நம்மளுடைய வாழ்க்கையில் எதையாவது நகர்த்தணும் அப்படின்னா நமக்கு இனிமையான நினைவுகளோ அல்லது எதிர்காலத்தில் நம்ம ரொம்ப நல்லா இருப்போமோன்னு நினச்சிட்டு என்ன செய்யணும் மூவ் ஆன் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே இந்த கேது இருக்க வரைக்கும் கொஞ்சம் இப்போ ஸ்ட்ரகிள்ஸோ அல்லது தடை தாமதமோ இருக்க தான் செய்யும் பட் ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு மூலிமா கண்டிப்பாக மாற்றிக்க முடியும் ஒரு விஷயம் செஞ்சோன்னே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அது நல்ல அமைப்புகள் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்கலாம் ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸு அதாவது ஜாக்பாட் அப்படின்னு

முருகன் வழிபாடு பண்ணுங்கள் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள் கடன் ரீதியாக ரொம்ப கழுத்த நெரிக்கிற அளவுக்கு கஷ்டங்கள் அந்த மாதிரி யாருக்காவது இருந்தால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் நரசிம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா பானகம் வைத்து வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா இந்த மாதம் ஆறாவது இடமாக கடனை குறிக்கக்கூடிய இடத்துல வந்து சூரியன் புதன் சுக் சூரியன் புதன் சனி இருக்குது ஆறாம் இடம் ரொம்ப வலுத்துருக்கனால எதிரிகள் உங்களுடைய எதிரிகளுக்கெல்லாம் கொண்டாடக்கூடிய தான் ஆனாலும் நீங்கள் அமைதியாக போங்க ஆனால் உங்களுக்கு நல்ல காலகட்டம் அளவு அடுத்த மாதம் இந்த அளவு அடுத்தடுத்த நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போகிறதுலே வருது இனி வர காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது கன்னி ராசிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது எந்த ஒரு விஷயமே சமாளிக்க முடியும் சாதுரியமாக கையாளக்கூடிய நபர் தான் கன்னி ராசிக்காரங்க அதனால் ரொம்ப நல்லா இருக்குது எதை பற்றியுமே யோசிக்காதீங்க எந்த ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்காதீங்க முக்கியமாக நடந்து முடிந்த கசப்பான விஷயங்களை பற்றி யோசிக்காதீங்க இனி நம்ம எப்படி இருக்கணும் ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் உங்களை நோக்கி வருது அதை மட்டும்தான் உங்கள் மைண்ட்ல இருக்கணும் இவ்வளோ நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த மாதத்தில் பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி விநாயகருடைய அருளாலையும் பெரும் கருணையினாலுமே உங்களுக்கு நல்ல அமைப்புகள் உறுதியாக உண்டுங்க பெண்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பர் பெண்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் தான் ஆரம்பிக்குது வச்சுக்கோங்க நீங்கள் எவ்வளோ இவ்வளோ நாளாக வந்து எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க அது எல்லாத்துக்குமே இப்போ பரிகாரம் மாதிரி வந்து ஆடை சேர்க்கை ஆபரண சேர்க்கை நீங்கள் நினைச்சது எல்லாத்தையும் வாங்க முடியும் அதே மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அதே மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு குரு அனுகிரகம் இருக்கு இப்போ ரொம்ப நாளா கல்யாணம் ஆயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை குலதெய்வத்துக்காக அதாவது குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலே இந்த டைம்ல வந்து உங்களுக்கு சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது வந்துடும் இவ்வளோ நாளா இல்லாம இப்ப குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு செவ்வா வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு அதனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போது கிரக நிலைகளும் ரொம்ப நல்லா இருக்கு சுக்ரன் உச்சத்துல இருக்கனால இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு தானா தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்